அக்னி நட்சத்திரம் என்பது தென்னிந்தியாவில், குறிப்பாக தமிழ்நாட்டில் கொண்டாடப்படும் ஒரு முக்கியமான நிகழ்வு. இது மே மாதத்தில் வரும் கடுமையான வெப்பத்துடன் தொடர்புடையது. வெயிலின் தாக்கம் வழக்கமான கோடை வெப்பநிலையில் இருந்து அதிகரித்து காணப்படும் காலம் கத்திரி வெயில் எனப்படும் அக்னி நட்சத்திர காலமாகும். 2025ஆம் ஆண்டில் அக்னி நட்சத்திரம் மே 4ஆம் தேதி தொடங்கி மே 28ஆம் தேதி வரை உள்ளது. இந்த காலகட்டத்தில் சில விஷயங்களை கண்டிப்பாக செய்ய வேண்டும், சில விஷயங்களை தவிர்க்க வேண்டும் என சாஸ்திர ரீதியாகவும் ஆன்மீக ரீதியாகவும் சொல்லப்படுகிறது. அக்னி நட்சத்திரம் நிகழும் 25 நாட்களும் என்ன செய்யலாம், எவற்றை தவிர்க்கலாம் என்பதை தெரிந்து கொள்ளலாம். அக்னி நட்சத்திரம் கிருத்திகை நட்சத்திரத்துடன் நெருங்கிய தொடர்புடையது. கிருத்திகை நட்சத்திரத்தின் கடவுள் அக்னி, அதன் கிரகம் சூரியன். இந்த நேரத்தில் சூரியன் பரணியின் நான்காவது பாதத்திலிருந்து ரோகிணியின் முதல் பாதம் வரை பயணிக்கிறார். இதனால் அதிக வெப்பம் ஏற்படுகிறது. இந்த இயக்கம் மேஷ ராசியில் நடக்கிறது. மேஷம் ஒரு நெருப்பு ராசி. அதை செவ்வாய் ஆளுகிறார். செவ்வாயும் ஒரு நெருப்பு கிரகம். சூரியனும் செவ்வாயும் இந்த கட்டத்தை ஆள்வதால் வெப்பநிலை மிகவும் அதிகமாக இருக்கும். இந்த நாட்கள் கடினமானதாகவும் வெப்பம் நிறைந்ததாகவும் இருக்கும். சூரியன் மற்றும் செவ்வாய் கிரகங்களின் தாக்கம் வெப்பத்தை அதிகரிக்கிறது. இது அன்றாட வாழ்க்கை மற்றும் உடல் ஆரோக்கியத்தை பாதிக்கிறது. இந்த கடுமையான வானிலை காரணமாக மக்கள் அக்னி நட்சத்திரத்தை ஒரு தோஷ காலமாக கருதுகிறார்கள். எனவே முக்கியமான செயல்களை தவிர்க்க வேண்டும் என்று நம்புகிறார்கள். அக்னி நட்சத்திரம் முருகனுக்கானது. அக்னி நட்சத்திரத்தில் என்ன செய்ய வேண்டும், என்ன செய்யக்கூடாது? அக்னி நட்சத்திரத்தில் ஆரோக்கியமாக இருக்க பக்தர்கள் பூஜை அறையில் கோலங்கள் போடலாம். தினமும் 21 முறை சூரிய காயத்ரி மந்திரத்தை ஜெபிக்கலாம். இது உடல் மற்றும் மனதை ஆரோக்கியமாக வைத்திருக்க உதவும். இந்த காலகட்டத்தில் நீண்ட தூர பயணங்களை தவிர்க்கவும். ஏனென்றால் வெப்பம் காரணமாக உடலில் நீர்ச்சத்து குறைந்து சோர்வு ஏற்படும். பக்தர்கள் தங்கள் நாட்களை அமைதியாகவும் நிம்மதியாகவும் திட்டமிட வேண்டும். சாஸ்திரங்களின்படி இந்த வெப்பமான காலத்தில் முடி வெட்டுதல், காது குத்துதல், கிரகப்பிரவேசம் செய்தல், பூமி பூஜை செய்தல் அல்லது கிணறு தோண்டுதல் போன்றவற்றை தவிர்க்க வேண்டும். விவசாய நடவடிக்கைகளான விதை விதைப்பது அல்லது நார் உரிப்பது போன்றவற்றை தொடங்கக்கூடாது. செடிகளை வெட்டவோ, குளம் கட்டவோ அல்லது வீட்டை புதுப்பிக்கவோ கூடாது. இந்த செயல்கள் அக்னி நட்சத்திரத்தில் துரதிர்ஷ்டம் அல்லது உடல்நல பிரச்சினைகளை ஏற்படுத்தும் என்று நம்பப்படுகிறது. திருமணம், நிச்சயதார்த்தம், வளைகாப்பு, மாப்பிள்ளை பார்க்கும் நிகழ்ச்சி மற்றும் பூணூல் போன்ற சுப காரியங்களையும் தவிர்க்க வேண்டும்.